ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாருமே இங்கே நல்லா இருக்கோம். முக்கியமாக நம்ம பப்பியும் ப்ரூனோவும் ரொம்ப சூப்பராக இருக்காங்க, தூங்கிட்டு இருக்காங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ணல. நான் இப்போ வீடியோக்காக தான் வந்திருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து யூடியூப்பில் வந்த பிறகு ரீசெண்டாக தான் பப்பியோட வீடியோவை பார்த்து உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த ப யூடியூப்பில் வரதுக்கு முன்னாடியும் என்னோட இயல்பான குணம் இதுதான் அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கிறதுக்கு தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் அப்படி என்ன முக்கியமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபோட்டோக்குள்ளே தாங்க எல்லாம் இருக்குது. நான் ரொம்ப நேரம் உங்களுக்கு சர்ப்ரைஸ் தரல, கண்டிப்பாக நீங்களே பாருங்கள். இந்த ஃபோட்டோவில் இருக்கிற இந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா பூனைக்குட்டி, சரியா? இந்த பூனைக்குட்டி வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு ஞாபக சின்னம்னு சொல்லலாம். இந்த பிள்ளையை வந்து நான் வந்து சில வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் வந்து ரொம்ப நாளாக வாடகை வீட்டில் நான் இருக்கக்கூடிய நேரம் மாடியில் தான் இருந்தேன், சரியா? அப்போ அப்படி இருக்கக்கூடிய நேரங்களில் ஒரு நாள் வந்து ஒரு தீபாவளி, ரெண்டாயிரத்தி இருபதுல தீபாவளி, சரிங்களா? அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கொட்டோ கொட்டுன்னு சரியான இடி மின்னலோடி ஒரு மூணு நாலு மணி போல் பயங்கர மழை. அந்த டைமில் பயங்கரமாக மழை சீசனு. நாங்கள் பசங்க எல்லாமே உட்காந்து சோஃபாவில் உட்காந்துட்டு கரண்ட் எதுவுமே கிடையாது, அப்படி அவ்வளோ இருட்டாக இருந்துச்சுது. அப்படி உட்காந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஏற்கனவே ஒரு பூனை இருந்துச்சுது, ஒரு மீனுன்னு சொல்லிட்டு ஒரு பாய் பூ பாய் தான். ஆனால் அது கேர்ள் பேபியா பாய் பேபியான்னு தெரியாமலே நான் வந்து கேர்ள் பேபிக்குள்ளே பேர மீனுன்னு வச்சுருந்தேன். மீனுன்னு கூப்பிட்டா எங்கே இருந்தாலும் ஓடி வரும். மாடி வீட்டில் நாங்கள் குடி இருந்ததுனால அந்த ப அவங்க வந்து வெளியில் போய் வரணுங்கிறதுக்காக மாடியில் டோர் பக்கத்தில் இருக்க ஜன்னலை நான் எப்போவுமே திறந்து வச்சுருப்பேன். ஏன்னா பூனை வெளியில் போய் வரணும் அப்படின்னு. பூனை வந்து மோஷன் போகிறது நிறைய பேருக்கே தெரியும். மண்ணில் வந்து தோண்டி அதை க்ளோஸ் பண்ணுறது தான் பூனையோட இது. அதனால வந்து நம்ம என்ன பண்ணோம், அது திறந்து வச்சாச்சுன்னா அது தேவைப்படக்கூடிய நேரம் வெளியில் போகும்லான்னு சொல்லிட்டு ஆல்வேஸ் எப்போவுமே நான் அதை திறந்து தான் வச்சுருப்பேன். அப்போ அந்த ஜன்னல் திறந்துருந்ததுனால அந்த கொட்டுற மழையில் திடீர்னு பார்த்தீங்கன்னா டபக்குன்னு சொல்லிட்டு ஒரு இது வந்து பால் பால் வந்து விழுந்த மாதிரி அந்த ஜன்னலுக்குள்ளே வந்து சாடி விழுந்துச்சுது. என்னடான்னு பார்த்தாச்சுன்னா அப்படியே கரு கருன்னு மழையில நனைஞ்சி கொவுந்து போய் இருந்தது. அது கொவுந்ததில் அப்படி விரையில் மாதிரி வந்து டபக்குன்னு வந்து விழுந்துச்சுது. அப்போ நாங்கள் நல்லா பயந்துட்டோம். மழை வேற இருந்துச்சுதா, கரண்ட் வேற இல்லை. உடனே பிள்ளைங்க ஓடி வந்து டார்ச் லைட்லாம் எடுத்து வச்சு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு பெருச்சாளியோ எலியோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பூனை குட்டிக்கு சவுண்ட் அதுக்கிட்டேருந்து வந்துச்சுது. அப்போ தாங்க பூனை குட்டினே தெரிஞ்சிச்சு. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப கருப்பு கலரில் இருந்ததுனால மழையிலையும் நனைஞ்சிருந்து ரொம்ப பச்சை பிள்ளை சின்னதாக இருந்தது. உடனே என்ன பண்ண, ஹேர் ட்ரையர் இருந்தது, போட்டு நல்லா போட்டு அதை நல்லா தோட்டி எடுத்து தட்டில் கொண்டு பாலை வச்சா பிள்ளைய குடிக்க தெரில, ரொம்ப பச்சை பிள்ளையா. தீபாவளி வேறங்க, கடைகள் கிடையாது. எங்கள் வீட்டுக்காரரை துரத்து துரத்துன்னு துரத்தி எங்கெல்லாமோ அலைஞ்சி எடுத்து லாஸ்ட்டில் என்ன செஞ்சாங்க, அன்னைக்கு நைட்டு கிடைக்கல, அடுத்த நாள் தான் அந்த பில்லரை வாங்கி பில்லர்லேயே அப்படி பால் கொடுத்து கொடுத்து இந்த பிள்ளையை நான் வளர்த்துட்டே இருந்தேன். அந்த டைமில் வந்து தீபாவளி எந்த மந்த்துன்னு கரெக்டாக ஞாபகம் இல்லை. மேக்ஸிமம் அக்டோபர் நவம்பர் இந்த டைமில் தானே வரும் நமக்கு. அந்த டைமில் ஏதோ வந்துச்சு. நான் மார்ச் வரைக்கும் அந்த பிள்ளை என்கிட்ட தான் இருந்துச்சுது. நல்லபடியாக நான் வளர்த்துட்டே இருந்தேன் பிள்ளையா.
அதுக்கப்புறம் அந்த பிள்ளை என்ன நடந்துச்சுன்னா, நான் வந்து பால் கொடுத்து வளர்த்தனால இப்படியே பிடிச்சி பிடிச்சி பில்லரில் பால் கொடுக்குறதுனால என்னோட நைட்டி வெளியே அப்படியே ஏறி நகத்தை வச்சு ஏறி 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 இதுலேயே வந்து இருந்துக்கும். சரியா? அந்த அளவுக்கு குழந்தை வந்து என்கிட்ட ரொம்ப மிங்கிள் ஆயிடுச்சு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவும் போதும் சரி, கிச்சனில் எந்த வேலை பார்த்தாலும் சரி, என்கிட்டவே என் காலுக்கிட்டே வந்து இருக்கும். ரொம்ப என்னை தேடிட்டே இருக்கும். பப்பிக்கு வந்து நான் வந்து பப்பி இல்லை சாரி பூனைக்கு வந்து நான் வச்ச பேர் வந்து கருப்பு கலரில் இருக்கிறனால கருக்குட்டி கருக்குட்டி அப்படின்னே பிள்ளைங்க சொல்லுவாங்களா, ஷார்ட்டாக கரு கரு கருமா அப்படின்னு அப்படியே கூப்பிடுவோம். அதுக்குன்னு நாங்கள் எந்த ஒரு பேருமே வச்சது கிடையாது, இப்படி தான் கூப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ வந்து பிள்ளைங்க எல்லாரும் பூனையை தூக்கி வச்சு கொஞ்சுறது, பூனையும் நல்லா புஷு புஷுன்னு வளர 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 செம்மையாக இருந்துச்சு. இது வால்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ப பந்து மாதிரி இருக்கும், அந்த பூ பந்து மாதிரி இருக்கும், அப்படியே நல்ல சடை பூனை மாதிரி இருந்துச்சு. வால்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்ல தங்கமான பிள்ளை, எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு பிள்ளைன்னு சொல்லலாம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இவங்களும் அந்த மீனும் நல்லா மிங்கிளாவி ரெண்டு பேரும் பல்ட்டி அடித்து வீட்டுக்குள்ளே விளையாடுவாங்க. பால் போட்டு கொடுப்போம், நல்லா விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் சோஃபாவில் பார்த்தீங்கன்னா அப்படி கிடந்து தூங்குவாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்படியெல்லாம் இருந்த பிள்ளைங்க தான். அப்புறம் வந்து இந்த பிள்ளை வந்து ரொம்ப வெளியில எல்லாம் போகவே செய்யாது. சரியா? வீட்டுக்குள்ளேயே இருந்து அப்படி வளர்ந்ததுனால. அதுக்கப்புறம் அந்த பிள்ளை என்ன பண்ணுச்சுன்னா, அந்த பூனையும் இந்த பூனையும் நல்லா விளையாட ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் அந்த பூனை என்ன செஞ்சிச்சு, வெளியில கூட்டிட்டு போக ஆரம்பிச்சுது. ஆனால் பகலில் போகாது, நைட்டுக்கு திறந்துருக்கும் பார்த்தீங்களா, நைட்டுக்கு வந்து அதுக்கு மோஷன் போகிறதுக்கு அப்படி இப்படிமா போய் வந்துட்டு இருந்துச்சுது. அப்படியே போயிட்டே இருந்துச்சுது. ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் வந்து எங்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை குருத்தோலை. சரியா? மார்ச் டுவெண்ட்டி எயிட்டு. அப்போ வந்து காலையிலே சமைச்சு கறியெல்லாம் எடுத்து வச்சு சமைச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்காரங்களை காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திருச்சு ஒரு அஞ்சரை அந்த டைமுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள கறி எடுக்கிறதுக்கு பிள்ளைக்கும் கொஞ்சம் ஈரெல்லாம் வாங்கிட்டு வாங்க அப்படின்லாம் சொல்லி அவங்கள நான் என்ன செய்கிறேன், க கூட எடுத்து கொடுத்து வெளியில் அனுப்பியாச்சு. அப்புறம் வந்து அப்படியே வெளியில் அவங்க வந்து படியில் இறங்கி வந்தாங்கங்க. அன்னைக்கு நைட்டும் நல்லா மழை பெஞ்சிருக்குது. அப்புறம் இவங்க கறி வாங்குறதுக்காக அந்த படி இறங்கி வரும்போது பார்த்தீங்கன்னா ராத்திரி மழை பெஞ்சிருக்குது. அன்னைக்கும் காலையிலையும் லைட்டாக தூறல் போட்டுகிட்டே இருந்துச்சுது. அவங்க படியை விட்டு இறங்கி வரும்போது மேல் படியிலேருந்து ஒரு எட்டாவது படி இருக்கும். படியில் பார்த்தீங்கன்னா அவங்க கால் எடுத்து அப்படி வைக்கும்போது அப்படி படியில் அப்படி நிறைஞ்சால பூனை படுத்த மேனிக்கு இருந்திருக்கு. என்னடான்னு பார்த்தாச்சுன்னா இறந்துருந்துருக்குங்க. அது வந்து அந்த மழையில் நனைஞ்சி நைட்டே இறந்துருக்கும் போல். மழையில் நனைஞ்சி உடம்பெல்லாம் பயங்கரமாக தண்ணியில் கோவுந்து போய் அப்படியே அந்த பிள்ளை என்ன செஞ்சிருக்கு, அந்த படியில் இறந்து கிடந்துச்சு. இவங்க பார்த்த உடனே அழுதுகிட்டே உள்ளே வந்தாங்க. அப்போ நான் என்கிட்ட வந்து ஜெஹி கரு பிள்ளைக்கு அப்படின்னு சொல்ல வராங்க, அவங்களால நாக்கு வரவே இல்லை. நான் இதை கேட்ட உடனே சும்மா சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ என்ன இது ஏமாத்துறாங்க போல் அப்படி தான் நினச்சேன். ஃபஸ்ட்டு நம்பவே இல்லை. ஏன்னா அதுக்கு ஆபத்து வர்ற அளவுக்கு நான் அப்படி திங்க் பண்ணவே இல்லை. ஏன்னா அவன் ரொம்ப சேஃபாக தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் வந்து இவங்க சொன்ன உடனே வந்து பார்த்தேன். என் பிள்ளைய பார்த்தோன்னே ரொம்ப கத்தி அழுதுட்டேன். என்னால் அதை தாங்கக்கூடியவும் அதை பார்க்கக்கூடிய சக்தி என்கிட்ட இல்லை. என்ன அறியாமலே ரொம்ப நான் வந்து உரையை கூட்டிட்டேன் அழுதுட்டு. என்னோட சவுண்டை கேட்டுட்டு கீழே ஓனர் அம்மா ஓனர் அப்பாலாம் ஓடி வந்து என்னாச்சு, வீட்டில் எதுவும் பிரச்சனையோ, எங்களுக்கு தான் எதுவும் ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து பார்த்தாங்க.
அப்புறம் வந்து சம்பவத்தை பார்த்தோன்னா அவங்களுக்கும், ஏன்னா நான் அவ்வளோ வளர்த்துனது எல்லாருக்குமே அந்த ஏரியாவில் தெரியும். ரொம்ப கஷ்டமாக போச்சுது. அழுது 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 லாஸ்ட்டில் அதை தூக்கி தூக்கி வச்சு எவ்வளோ தூரம் தான் நானும் பார்த்து அழுகிறது. லாஸ்ட்டில் ஒரு பத்து மணி விடிய கால காலையில் ஒரு பத்து மணிக்கு நாங்கள் என்ன பண்ணோம், அந்த அம்மா அப்பாட்டே கேட்டுட்டு அவங்க வீட்டுக்கு பின்னாடி தென்னை மரம் இருந்துச்சுது. அதில் வந்து ஒரு டவலில் பிள்ளைய மூடி பூவெல்லாம் போட்டு அந்த தென்னை மரம் பக்கத்துலேயே அப்படியே அடக்கம் பண்ணிட்டோம். சரிங்களா? அப்புறம் வந்து அதில் உள்ள துயரத்தை வந்து எங்களால் மறக்கவே முடியல. அன்னைக்கு ஃபுல் டே பார்த்தீங்கன்னா யாருமே என்ன சொல்கிறது, இறந்த வீடு நம் எப்படி இருக்குமோ அந்த அந்த மாதிரி தான் எங்கள் வீடு இருந்துச்சுது. நாலு பேரும் ஒவ்வொரு மூலையில் உட்காந்துருந்து அழுதுகிட்டே தான் இருந்தோம். ஏன்னு கேட்டாச்சுன்னா எங்களோட ஹால்லேருந்து கிச்சன் பக்கம் போக முடியாது. ஏன்னா அதனோட நினைவு அவ்வளோ இருந்துச்சு. என்னென்னா அந்த பக்கம் போனாலே ஒரு ஆள் எழும்பி கிச்சனுக்கு போகிறாலே பின்னாடி வந்துடும். அது யாராக இருந்தாலும், எங்கள் வீட்டில் இருக்கிற யாராக இருந்தாலும் போகும்போது பின்னாடியே வந்துடும், கூடவே இருக்கும் ஆல்வேஸ். அப்போ பிள்ளை வந்து நம்ம கால்கிட்ட தான் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட பிள்ளை வந்து கிச்சன் பக்கமே போக முடியாது, தண்ணி குடிக்க போக முடியாது, போனாலே அழுகிறது. அப்புறம் வந்து பிள்ளைங்களுக்கு சமையல் பண்ணுறதுக்கு காலையில் போவேன் பார்த்துக்கோங்க. அப்போ என் கூடயே வருமா. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அழுது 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 பின்னாடி போய் நின்றுட்டு அந்த தென்னை மரத்தையே பார்த்துட்டு நிற்பேன், அதனோட அடக்கம் பண்ண இடத்த. அப்படி ரொம்ப ஒரு தாங்க முடியாத, அதை மறக்கவே முடியலை. கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதமாக என்னால் அதுலேருந்து மீண்டு வரவே முடியலை. அப்போ தான் அதனோட ஃபோட்டோஸோ வீடியோஸோ பழைய மாதிரி உள்ள இந்த யூடியூப்லலாம் நம்ம கிடையாது இல்லைங்களா? அது மட்டும் இல்லாமல் நல்ல நல்ல ஃபோனுகளும் நம்ம கையில் கிடையாது. அதனால என்ன பண்ணுறதுன்னா வீடியோஸ் அதை பற்றி எந்த ஒரு நினைவும் இல்லை. ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எப்படியோ நான் படுத்திருந்தேன், என் வயிற்றுல இருந்த பூனை தான். இவ்வளோ தான் கவர் கிடச்சிது எனக்கு. இது அதனோட பாடியெல்லாம் ஃபுல்லாக கிடைக்கல. அதனால் அந்த ஃபோட்டோ இருந்துச்சுது. உடனே என்னோட சோக இது அதிகமாக இருந்ததுனால எங்கள் வீட்டுக்காரங்க அந்த ஞாபகத்துக்கு இந்த ஃபோட்டோவை எனக்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுது. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த ஃபோட்டோவை பார்க்கக்கூடிய நேரங்கள்லாம் மனசு கொஞ்சம் ஆறுதலாகவே இருக்கும். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு புள்ள பூனைக்கிட்ட வந்து வளர்த்தவங்களுக்கு தான் உண்மையிலே தெரியும் எப்படி பாசமாக இருக்கும் அப்படிங்கிறது. ரொம்பனா ரொம்ப பாசமாக இருக்கும். வீட்டில் உள்ளவங்கள ரொம்ப தேடும், ரொம்ப பாசமாக இருக்கும். அதே மாதிரி ரீசெண்டாக எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் பார்த்துக்கோங்க, அவங்களும் பூனை வளர்த்தி இதே மாதிரி தான் என்ன மாதிரி அவங்களுக்கும் ஒரு வீட்டில் ஒரு இன்சிடென்ட் நடந்தது. என்னென்னா குழந்த வந்து நைட்டு வந்து நைட்டாக பகலான்னு கரெக்டாக ஞாபகம் இல்லை, கிணறு இருக்குல்ல, அந்த கிணத்துக்குள்ளே பிள்ளை விழுந்திருக்கு. அது வந்து இவங்க தேடி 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 பார்த்து அவங்களும் இப்படி தான் என்கிட்ட பேசும்போது ரொம்ப மனம் உடஞ்சி வீட்டில் ரொம்ப என்னைய மாதிரி தான் அவங்களும் சமைக்காமல் எடுக்காமல் ரொம்ப கஷ்டப்பட்டு வீட்டில் இருக்கிற எங் எல்லாருமே ரொம்ப அழுது கஷ்டப்பட்டாங்க. அவங்கவுங்களுக்கு அந்த வளர்த்தவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் கிணறுலாம் இருக்கிறவங்க கண்டிப்பாக மேலே ஒரு நெட்டு அந்த மாதிரிலாம் போட்டு வைங்க. இந்த மாதிரி வாயில்லா பிராணிகள் வந்து விழுந்து இறக்குறத தாங்க முடியாது. வளர்த்தவங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் பிள்ளைங்க அந்த மாதிரி போகிறது. நம்மளும் கொஞ்சம் பிள்ளைங்க இருக்கிற இடத்துலலாம் நம்மளும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். அதே மாதிரி எங்கள் ப பிள்ளை வந்து எப்படி இறந்ததுன்னு கடைசி வரைக்கும் எங்களுக்கு என்ன நடந்ததுனே தெரியாது. ஏன்னா பிள்ளைக்கு கை காலில் கா எந்த ஒரு காயம் எதுவுமே கிடையாது. ஆனால் வந்து ஏதாவது பெருச்சாளிக்கோ அந்த மாதிரிலாம் பாய்சன் எதுவும் வச்சுருப்பாங்க போல், யாரும் வெளியில் வச்சாங்களா என்ன நடந்துன்னே தெரியாது இது வரைக்கும். அது ஒரு புரியாத புதிராக தான் இருந்துச்சுது. அது எதுவும் சாப்பிட்ருச்சா அப்படிங்கிறது அப்படி தான் நாங்கள் நினச்சி மனசை தேத்திக்கிட்டோம். இதில் இன்னொரு விஷயம் நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். என்னென்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க வீட்டுக்கு ஒரு அனிமல்ஸ் வளர்த்துறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர்லலாம் பெரியவங்க சொல்கிறது அப்படி எப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வர்ற ஒரு ஆபத்தை வந்து இந்த பிள்ளைங்க வந்து காப்பாற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து இந்த குழந்தை வந்து அவ்வளோ பெரிய மாடி வீட்டில் அவ்வளோ படியேறி சின்ன குழந்தை கீழே எவ்வளவோ வீடுகள் இருக்குது, அதெல்லாம் தாண்டி அவ்வளோ படி தாண்டி எங்கள் வீட்டில் தான் வந்துச்சு தானாகவே, சரியா? அப்போ வந்து நான் அந்த பிள்ளைய அவ்வளோ பார்த்துட்டு கொஞ்ச நாள்லேயே வந்து கொஞ்ச நாள்லேயே அந்த குழந்தை என்ன பண்ணுது, அதே கொட்டுற மழையில் நனைஞ்சி அதே படியில் வந்து அந்த பிள்ளை அதனோட உயிரை விட்டுருக்கு. அப்போ இதை வந்து நிறைய என்கிட்ட சொன்ன எங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்களுக்கு வர ஏதோ ஒரு ஆபத்தை வந்து அந்த குழந்தை வந்து கடவுள் ரூபத்தில் வந்து உங்களை காப்பாற்றி இருக்குது. பொதுவாக வந்து அனிமல்ஸ் வளர்த்தும் போது இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஒரு பெரிய துயரங்கள் பெரிய ஆபத்துகள் வர வர இருந்ததை இந்த மாதிரி பிள்ளைங்க காப்பாற்றும், வீட்டில் இருக்க அனிமல்ஸுக்கு இந்த மாதிரி ஆகும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பெரியவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா அவங்கக்கிட்ட நம்ம உயிருக்கு உயிராக பாசத்தை காமிச்சு அதை ஒரு தாங்க முடியாத ஒரு துயரத்தில் நம்ம இருக்கோம் இல்லையா, அந்த ஒரு கஷ்டத்தை வந்து அந்த கஷ்டத்தோடி நம்மளை அள வச்சு அந்த சோதனையிலேருந்து நம்மளை மீட்டுரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது எனக்கு தெரியாது. இந்த மாதிரி உங்களுக்கு இது உண்மைதான், ஆமாம் பெரியவங்க சொல்லி நாங்களும் கேள்விப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியெல்லாம் சொல்லி தான் ஒரு ஒரு ஒருத்தரும் எங்கள் மனசு என்ன, ஏன்னா இல்லைன்னா அந்த இவ்வளோ தூரம் அந்த பிள்ளை வந்து மேலே வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க, படியேறி வரணும். ரெண்டாவது என் வீட்டிலேருந்து வந்து இவ்வளோ தூரம் இருந்துட்டு அதே மலையில் வந்த பிள்ளை மலையில் போய் இறந்துருக்குன்னா அது கண்டிப்பாக கடவுளோட ஒரு இதுதான். இல்லைன்னா அந்த பிள்ளைக்கு நான் அப்படி தான் நினச்சிருக்கேன், சரிங்களா? அந்த கதையை கேட்டு உங்களுக்கும் கண்டிப்பாக புரிஞ்சிருந்தேன்னா அது அப்படியா அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சஜஷன் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி தாங்க அந்த பிள்ளையோட ஒரு மரணத்தை சந்திச்சு. ஏன்னா அனிமல்ஸ் வந்து எந்த அளவுக்கு பாசம் அப்படிங்கிறது நம்ம வந்து நம்ம அம்மாக்கள் நமக்கு வீட்டில் வந்து நாய் பூனை இந்த கோழி இந்த மாதிரிலாம் வளர்த்துவாங்கல்ல, அவங்களுக்கு தான் அந்த அம்மா வளர்த்தும் போது அந்த பிள்ளைகளுக்கு அதனோட இது தெரியும், நாய் எப்படி இருக்கும் பூனை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அது மாதிரி தான் நானும் வளர்ந்தேன். அதே மாதிரி என்னோட குழந்தைகளுக்கும் ஆரம்பத்தில் இதெல்லாம் தொடுறதே பிடிக்காது, பிடிக்காதுன்னு பிள்ளைகளுக்கு இதை பற்றி தெரியாது. இப்போது நான் பூனை வளர்த்துனதுக்கு அப்புறம் பூனைக்கிட்ட இவ்வளோ ஒரு பாசங்கள் இருக்குங்கிறது பிள்ளைங்க ரொம்ப கொஞ்சி பிள்ளைங்களும் அதில் ரொம்ப அனுபவப்பட்டு பிள்ளைகளுக்கும் அந்த அனிமல்ஸ் பிடிக்கிற அளவுக்கு நான் கொண்டு வந்துட்டேன். அந்த அளவுக்கு பிள்ளைங்களும் நல்லா பார்த்துக்கிறாங்க. இப்போ அப்படிதான் நம்ம வீட்டில் இருக்க பப்பியை பிள்ளைங்களும் சாப்பாடு கொடுப்பாங்க. நான் வீடியோவில் கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சாலும் ஃபுல் டே காமிக்கிற விஷயங்கள் நிறைய இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு மோஷன் எடுக்கணும், யூரின் பாஸ் பண்ணுறது அப்பப்போ க்ளீன் பண்ணணும், நிறைய வேலைகள் உண்டு. நான் அதெல்லாம் எதுவுமே நான் ஸ்க்ரீனில் தரல. பிள்ளையை நான் எந்த அளவுக்கு சர்வீஸ் கொடுக்குறேன், பிள்ளையை நான் எந்த அளவுக்கு கேர் பண்ணுறேன், இதை மட்டும் தான் நான் இன்றைக்கி வீடியோவில் காமிச்சிட்ருக்கேன். அவங்கள நான் வந்து இன்றைக்கி வரைக்கும் என்னோடய குழந்தைங்க எப்படி பண்ணுறோன்னா அதே மாதிரி தான் ரொம்ப நீட்டாக சுத்தமாக வச்சுருக்கேங்க. பிள்ளைக்கு வந்து எப்பவும் தூக்குனாலே அப்படி வாசனையாக தான் இருக்கும். அவ்வளோ நான் பர்ஃபெக்டாக வச்சுருக்கேன். ஏன்னா நானும் தூக்கி தூக்கி பிள்ளைய வந்து கொஞ்சுறதுனால நம்ம மனசும் சலிக்கக்கூடாது இல்லைங்களா, பிள்ளைங்க நீட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நீட்டாக தான் வச்சுருக்கேன். கடைசியாக இந்த பிள்ளைக்கு பேர் வந்து கருக்குட்டினே வச்சுட்டோம். அதனோட இறந்த அந்த டேட்டை போட்டு தான் அந்த ஃபோட்டோ கொடுத்துருக்கோம். ரொம்ப தங்கமான பிள்ளை. வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு சில என்னோட நெருங்கின ஆளுகளுக்கெல்லாம் கண்டிப்பாக தெரியும் இந்த பிள்ளை தங்கமான பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபீல் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு தங்கமான பிள்ளை. நீங்களும் அனிமல்ஸு, பூனை இந்த மாதிரிலாம் வளர்த்த பூனை, நாய்க்குட்டி, கோழி, ஆடு இந்த மாதிரி வளர்த்து வளர்த்துற அனுபவம், அவங்க எந்த மாதிரி பாசங்கள் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதனோட அன்பு வந்து எப்படின்னாங்க, நம்மளோட கஷ்டத்தில் வந்து ஒரு ஆறுதல் தரக்கூடிய இந்த பிள்ளைங்க தான். எவ்வளோ தான் கஷ்டமாக இருக்கக்கூடிய நேரம் அஞ்சு நிமிஷம் இவங்களோட நம்ம போய் இருந்தோம்னா நம்மளோட கவலைகள் எல்லாமே மறந்துடும். அதை நான் வந்து உணர்ந்திருக்கேன். சரியா, நம்ம இதே இது நம்மளோட கஷ்டங்கள் கவலைகளை வந்து யார்கிட்டயாவது போய் ஷேர் பண்ணுறோம், யார்கிட்டயாவது போய் பேசுகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அது நம்ம பிரச்சனையை அவங்கக்கிட்ட சொல்லி நாளைக்கு அவங்க ஒரு பிரச்சனையை திருப்பி தர்ற மாதிரி நாளைக்கு ஒரு பிரச்சனையில் அதை கொண்டு விட்டுரும். அதனால் அந்த மாதிரி அடுத்தவங்கள்ட்ட போய் நம்ம பேசி நம்மளோட பிரச்சனையை இறக்கி வைக்கிறதுக்கு முடிவு கிடைக்காது. ஆனால் இந்த பிள்ளைகளோட கொஞ்ச நேரம் இருந்து நம்ம டைம் எடுத்து பேசணுன்னா அன்பாகவும் அன்பும் இருக்கும், மனசுக்கு அமைதியும் கிடைக்கும், ரொம்ப நிறைவாகவும் இருக்கும். அதனால் அனிமல்ஸ் பிரியர்கள் மறக்காமல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் அந்த மாதிரி தான். அதாவது யூடியூப்பில் வந்து இப்போ ரீசெண்டாக பார்க்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அனிமல்ஸ் வந்து நான் இப்போ மட்டும் பார்க்கல, இதுக்கு முன்னாடியும் இயல்பான ஒரு குணம் தான். யூடியூப்புக்காக நான் இதை செய்யலை, சரிங்களா? எந்த எந்த பிள்ளைன்னு இல்லை, எந்த ஒரு பிள்ளையாக இருந்தாலும் நான் இதை செய்யக்கூடியதான். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் அனிமல்ஸ் மேலே எவ்வளோ பிரிம பிரியமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போடுற ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிக்கும்போது எனக்கு நிறைய பேருக்கு ரிப்ளை பண்ண முடியலை. ரிப்ளை பண்ணாத யாருமே வருத்தப்படாதீங்க. ஏன்னா ஸ்க்ரோல் பண்ணி பண்ண பண்ண அது ஸ்க்ரோல் ஆகும் பார்த்தீங்களா, கொஞ்சம் ரிப்ளை பண்ணும்போதே ஒரு மாதிரி இருக்குது பார்த்துக்கோங்க தலைக்கு. அதனால் கொஞ்சம் லேட் லேட்டாக தான் நான் மெசேஜை ரிப்ளை கொடுத்துட்ருக்கேன். அப்படி லேட் லேட்டாக பண்ணுவேன். கண்டிப்பாக உங்கள் எல்லா மெசேஜுக்கும் ரிப்ளை தருவேன். யாரும் க எதுவும் டென்ஷன் ஆகாதீங்க. அப்புறம் வந்து முக்கியமான ஒரு விஷயம், சூப்பர் தேங்க்ஸ்னால் என்னென்னு எனக்கு தெரியாது. ஒரு நாலஞ்சு பேர் வந்து எனக்கு சூப்பர் thanks பண்ணியிருக்கீங்க. அதை எப்படி பார்க்கணும் அதெல்லாம் எனக்கு தெரியவே இல்லைங்க. என்னென்னு கேட்டாச்சுன்னா, நான் வந்து அதுக்காகலாம் வீடியோ பண்ணலை. நீங்கள் எனக்கு வந்து அந்த மாதிரிலாம் பண்ணணும்னு நான் எதிர்பார்க்கல, சரிங்களா? பண்ணின எல்லாருக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பப்பி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்வீட் அண்ட் சாஃப்ட் சரியா? என்னன்னு கேட்டாச்சுன்னா ஸ்டார்டிங்லாம் ரொம்ப அழுது ரொம்ப கஷ்டப்படுத்துச்சுன்னு சொன்னோம்ல, இப்போ அப்படி கிடையாதுங்க. எங்கள் வீட்டில் இருக்கிற ஏரியாக்கெல்லாம் ஒரு செவர் பக்கம் அப்படியே போகும் பார்த்துக்கோங்க. செவர்கிட்ட உட்காந்தோன்னா கரெக்டாக அந்த ஃபேஸை வந்து திருப்பிக்குது, அதுக்கு தெரியுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் முடுக்கு நான் ஏற்கனவே வீடியோவில் காமிச்சேன். அங்கே தான் இவ்வளோ தூரம் ஆனாலும் அங்கே தான் மோந்து மோந்து என்ன செய்யும் போய் டாய்லெட்லாம் பண்ணுது. ரெண்டாவது வந்து வீடியோவில் நீங்கள் இத்தனோண்டு இத்தனோண்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் போட்டிருப்பேன். ஆனால் வந்து பப்பிக்கு நான் நிறைய கேர் பண்ணுறது, சாப்பாடு கொடுக்குறது எல்லாமே நான் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்து பிள்ளைங்களுக்கு இனி அதுக்கு பெட்டு நான் ஆன்லைனில் போட்டிருக்கேன், அது வாங்கிடுவேன். கொஞ்சம் கொஞ்சமாக பப்பிக்கு என்ன தேவை இருக்கோ என்னால் முடிஞ்சதை நானும் பண்ணி கொடுத்துருவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பப்பிக்காக ப்ரேயர் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனால் டாக்டர் என்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, கண் பார்வை வந்து பிறப்பிலே உள்ளதுனால அது சரி செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. நிறைய பேர் வந்து அது சரிப்படுத்தலான்னு சொல்லியிருக்கீங்க. நான் உங்களோட இதுக்காக நான் வந்து இன்னும் வேணாம், வேறு இடங்கள்லையும் நான் கண்டிப்பாக விசாரித்து பிள்ளைக்கு நான் தொடர்ந்து வந்து நான் அதை பார்க்க தான் போகிறேன். அப்படி நான் இருக்க மாட்டேன். எந்த இடத்துல பிள்ளைக்கு கண் தெரியுது அப்படின்னு சொன்னாச்சுன்னா அது எங்கேனாலும் கொண்டு ட்ரை ட்ரை பண்ணிடுவேன் கண்டிப்பாக பிள்ளைக்கு. நீங்கள் எல்லாரும் கொடுக்குற சப்போர்ட்டு எப்பவும் கொடுங்க. கண்டிப்பாக தொடர்ந்து நான் பப்பியோட வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். பப்பிக்கு என்ன ஸ்டேட்டஸ் உங்கள் எல்லாரோட ப்ரேயரால் பப்பிக்கு நல்ல சுகம் கிடைக்கட்டும். நானும் எப்போவுமே பிள்ளைய மடியில் வச்சு ராத்திரி நான் ப்ரேயர் பண்ணிட்டு தான், இப்போ கொஞ்சம் முன்னாடி கூட படியில் உட்காந்து மடியில் வச்சு ப்ரேயர் பண்ணிட்டு தான் வந்தேன், பிள்ளைக்கு சீக்கிரம் கண் பார்வை கிடைக்கணும் அப்படின்ட்டு. உங்களோட நிறைய பேர் வந்து பிள்ளைக்கு வந்து சுற்றி போடுங்கன்னு சொன்னீங்க. கண்டிப்பாக நாளைக்கு சூடம் இல்லை, நான் தேடி பார்த்தேன், வீட்டில் தீந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்து சுற்றி போட்டுருவேன். அவ்வளோதாங்க. தொடர்ந்து உங்களுக்கு ஏதாச்சும் சொல்லணும்னா கமெண்டில் சொல்லுங்கள் சரியா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.